நான் வேணும்னு பண்ணல, அது எதர்ச்சியாக நடந்துருச்சு. Hi hello friends, evening routine பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் ரொட்டீன் கூட இல்லை, நைட் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. நைட் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணியிருந்தோமா, அதோட வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், கீழே டேக் பண்ணுறேன், மறக்காம போய் பாருங்க. அது செஞ்சுட்டு இருக்கும்போது தம்பி வந்தான். அவன் வந்து இங்கே கொடு அப்படின்னா நான் ஊதி தான் கொடுத்தேன், அது அவனை சுட்டுருச்சு. இதை செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வந்து தம்பி நான் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காட்டினா, ஃபோட்டோ பார்த்தோன்னே நானே ஷாக் ஆயிட்டேன். என்னடா அண்ணன் மேலே பாசமழை பொழியுது அப்படின்னா, சும்மா ஃபோட்டோக்காக அப்படின்னா. ஆமா, எப்பயுமே அப்படியே மாமா மச்சான் மாதிரி அடிச்சுக்குவாங்க, இந்த ஃபோட்டோஸ்ல மட்டும் அப்படியே கொஞ்சிக்குவானுங்க. என்ன நடிப்பு நடிக்கிறடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா கீரை ஆஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு முருங்கைக்கீரை கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்திருந்தோம். அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் அப்பா டீ குடிச்சிட்டு இருந்தாரு. நானும் அப்பாவும் பேசிக்கிட்டே அப்படியே அந்த கீரையை நானும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஏரியாவுக்கு புதுசாக ஒரு மெம்பர் ஆட் ஆயிருக்காரு. இவர் தான் இந்த ஒயிட் கலர் பப்பி. இதுக்கு இன்னும் நேம் இன்னும் செலக்ட் பண்ணல, செலக்ட் பண்ணியாச்சு, எதுன்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆளாளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்லிட்டு இருக்கோம், என்ன கன்ஃபார்ம் ஆகும்னு தெரியல. இதுக்கப்புறம் வர வீடியோஸ்ல வேணா சொல்றேன் இதுக்கு என்ன நேம் வச்சோன்னு. அழகா இருந்துச்சு, நம்ம கூட நல்லா ஆக்டிவா விளையாடுது. நான் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சு கொஞ்சிட்டு இருந்தேன். அவன்கிட்ட டே குட்ரா நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு நிஜமாவா வேணுமா வேணுமான்னு கேட்டேன். ஆமாடா அப்படின்னு சொன்னதுக்கு வேற தரேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லி அது கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு என்ன சமைச்சிருக்காங்கன்னு போய் பார்த்தா நல்லா சூடா தக்காளி சாதம் செஞ்சிருந்தாங்க. நமக்கு ஏன் இந்த வெரைட்டி ரைஸ்னா அவ்வளோ பிடிக்குதுன்னு தெரியல, அதுவும் தக்காளி சாதத்து மேல இருக்க கிரேஸ் மட்டும் குறையவே மாட்டேங்குது. அம்மா நல்லா சூப்பரா செஞ்சிருந்தாங்க. வெளியே காத்தோட்டமா சுட சுட சாதத்தை ஆவி பறக்க போட்டு வந்து எல்லாரையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்கெல்லாம் பேசுறதையும் கேட்டுட்டு ஜாலியா சாப்பிட்டாச்சு.